வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா குஸ்கா செய்யலாம்னு இருக்கேங்க. குஸ்கா செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி, கிச்சடி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து கொஞ்சம் biriyani பவுட்ரு, கொஞ்சம் கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது அரைப்பழம் எலுமிச்சம்பழம், அப்புறம் பாருங்கள் இது கொஞ்சம் ஒரு அரை டம்ளரு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து என்னென்ன பொருள் தாளிக்கிறதுக்குன்னா biriyani இலை, சோம்பு, ஏலக்காய், இது கல்பாசி, இது என்னக்கா லவங்கம், கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். புதினா எடுத்து வச்சுருக்குறேங்க, கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் பாத்திரத்தில் தாங்க செய்ய போகிறேன், குக்கரில் செய்யலை. இப்போ வந்து இலையை போட்டுடலாம். biriyani இலை, கல்பாசி, சோம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சுங்க. பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னரமாக வரணும். அது வர கொஞ்சம் வதக்குவோம். நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து 2 பச்சை மிளகாயும் போட்டுருவோம். தக்காளி 2 நறுக்கி வச்சதையும் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். மல்லித்தழை கொஞ்சம் போட்டுடலாம். புதினா, விழுதையும் போட்டுடலாம். biriyani பவுட்ரு, மஞ்சத்தூள். இப்போ வந்து நல்லா வதக்கி விடணுங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கணும்.
சிக்கனும் மட்டனும் போடாத குஸ்காங்க. இது நல்லா வேகணும். நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து தயிர் வந்து அரை டம்ளர் தயிரையும் ஊற்றிடுவோம். அரை பழம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருவோம்.
அம்மா கீழே காட்டுமா லூசு.
பழம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு. இப்போ வந்து காமிதி வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து தண்ணியில் போட்டுடலாம். இப்போ வந்து இது ஒரு டம்ளர் அரிசிக்கு, இதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. இப்போ டம்ளர் அரிசிக்கு பாருங்கள், இதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்.
சேரை முன்னாடி தள்ளு.
3 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு அரிசி போட்டுக்கலாம். அந்த கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அரிசி ஊறட்டும். அரிசி 10 நிமிஷம் அரிசி ஊறட்டுங்க. 10 நிமிஷம் கழிச்சோன்னா போடும்போது நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இருச்சுங்க. இப்போ அரிசியை போட்டுடலாம். நான் கிளறிட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துட்டு இறக்கு கொஞ்சம் நேரம் சென்று தம் போடணுங்க. அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் நாங்கள் காமிக்கிறோங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து தம் போட்டுடலாங்க. நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடு, வாசம் கமக்கம்னு அடிக்குது. இப்போ வந்து ஒரு நேரம் தம் போட்டுடலாங்க. இப்போ வந்து கல் மேலே வச்சுட்டாங்க. நல்லா கையிலே வச்சாச்சு. நல்லா நல்லா தோசைக்கல் காஞ்சிச்சு. இப்போ வந்து இட்லி தட்டு மேலே உள்ள தட்டை எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த துணி, வெள்ளை துணியை போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு இது தூக்கி இப்படியே வச்சிட வேண்டியதுதான். இப்படியே வச்சுட்டு மேலே வந்து தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க குஸ்கா, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அடுப்படியே வாசம் அடிக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ போடுறேன் நான். ஆனால் என்னோடய வீடியோவில் இப்போ லைக்லாம் கிடையாது. எல்லாம் பாருங்கள். இனி தவறாமல் நான் வீடியோ போட்டுட்டே இருப்பேன். ஏன்னா சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் குஸ்கா உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.